Delhi கார் வெடிகுண்டு தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதி உமர் நபி பேசிய வீடியோவானது வெளியாகியிருக்கிறது. Delhi தற்கொலை தாக்குதலை நியாயப்படுத்தி பேசிய பயங்கரவாதி உமர் நபி தற்கொலை தாக்குதல் என முத்திரை குத்தப்படுவது உண்மையில் இஸ்லாத்தில் ஒரு தியாக நடவடிக்கை என பயங்கரவாதி உமர் நபி பேசிய வீடியோவானது தற்போது வெளியாகியிருக்கிறது. இளைஞர்களை மூளைச்சலவை செய்வதற்காக வீடியோவை உருவாக்கிய பயங்கரவாதி உமர் நபி. Delhi கார் வெடிகுண்டு தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதி உமர் நபி பேசிய வீடியோவானது தற்போது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், மேலதிக விவரம்.
பிரகாஷ், கடந்த பத்தாம் தேதி Delhi செங்கோட்டை அருகே கார் வெடிகுண்டு பயங்கரவாதிகளுடைய தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்தார்கள். இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் தீவிர சிகிச்சை பெற்று வர்ற சூழல்ல அந்த வெடிபொருட்கள் நிரப்பிய காரை ஓட்டி வந்த தற்கொலைப்படை பயங்கரவாதியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிற உமர் நபி அந்த தாக்குதலுக்கு முன்பாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதுல இளைஞர்களை மூளைச்சலவை செய்வதற்காக இந்த வீடியோவை உருவாக்கி வெளியிட்டிருக்கிறார். அதுல Delhi கார் குண்டு வெடிப்புல அந்த பயங்கரவாதி தான் தற்கொலைப்படை தாக்குதலாக இருந்ததை தேசிய புலனாய்வு முகமை கண்டறிந்திருக்கிற சூழல்ல அதை அந்த தற்கொலை தாக்குதலை வந்து நியாயப்படுத்தி பயங்கரவாதி உமர் நபி பேசியிருக்கிறார். இந்த தற்கொலை தாக்குதல் என்பது அந்த ஒரு புனிதமான செயலாக சொல்லி அவர் பேசியிருக்கிறார். தற்கொலை தாக்குதல் என முத்திரை குத்தப்படுவது உண்மையில இஸ்லாத்துல ஒரு தியாக நடவடிக்கை என்று பயங்கரவாதி உமர் வந்து பேசியிருக்கிறார். இந்த பயங்கரவாதியினுடைய சதி செயலை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்கள் ஏழு எட்டு மருத்துவர்கள் உள்பட பலர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அவர்களுடைய தொடர்புடையவர்கள், அவர்களுடைய நெட்வொர்க் வலை பின்னல் என்ன என்றெல்லாம் வந்து தொடர்ச்சியாக தேசிய புலனாய்வு முகமை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கூட்டு சதியில உமர் நபிக்கு அந்த காரை வாங்கி கொடுத்த ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி காரை வாங்கி கொடுத்த அமீர் ரஷீத் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவரையும் வந்து கைது செய்து தேசிய புலனாய்வு தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. தனியா ஒரு பத்து நாள் காவல்ல விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த மொத்தமாக உமர் நபியோட சேர்ந்த அவருடைய கூட்டாளிகள் இந்த சதித்திட்டத்துல தொடர்புடையவர்கள் என்று விசாரணை வளையம் என்பது Delhi, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், Kashmir என்று விரிந்திருக்கிற சூழல்ல மிக முக்கிய குற்றவாளி சதித்திட்டத்தினுடைய மூளையாக செயல்பட்ட உமர் நபி வெளியிட்ட வீடியோ, அந்த வெளியிட்ட வீடியோவில தாக்குதலை நியாயப்படுத்தியும் இளைஞர்களை இது போன்ற பயங்கரவாத சதி செயல்களுக்கு ஈடுபடுத்துவதற்காக மூளைச்சலவை செய்வதற்காக வெளியிட்டிருக்கிற இந்த வீடியோவும் வெளியா இருக்கிறது. உமர் நபியுடைய வீடு Kashmir ல இருக்க அந்த வீட்டையுமே வந்து அங்கு இருக்கிற பாதுகாப்பு படை தரமட்டமாக்கியதும் அங்கு இருக்கிற மக்கள் உமர் நபிக்கு எதிராக ஒரு கருத்துக்களை தெரிவித்ததெல்லாம் பார்க்க முடிகிற சூழல்ல பயங்கரவாத தாக்குதலை நியாயப்படுத்தி அவர் வெளியிட்டிருக்கிற வீடியோ இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
One of the very misunderstood concept is concept of what has been labeled as suicide bombing. It is martyrdom operations, and it is being known in Islam. There are multiple contraindications, there are multiple arguments that have been brought against it. Martyrdom operations. When a person presumes that he is going for sure die at a particular
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.